அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம பிரபஞ்சம் அப்புறம் மனசு பத்தின கேள்வி பதில்களை பார்க்க போறோம். பேசலாம்.
வணக்கம் சார். பிரபஞ்சத்திற்கிட்ட கேட்டுட்டோம் அப்படின்ற போது நம்ம இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு யோசிக்கிறத தாண்டி அது கண்டிப்பா நடந்துடும் அப்படின்றத ஒரு கான்ஃபிடென்ஸோடையும் எப்பப்ப நமக்கு லோவா இருக்கோமோ அது நடந்துரும் நடந்துரும்னு சொல்றதுமே தப்பா?
ம். ஆமா, ஏன்னா பயத்தோட வெளிப்பாடு தான் அந்த செயல். நமக்கு பயம் வருது, நடக்குமா நடக்காதா? ஆக்சுவலா நம்ம அட்டாச்சு ஆயிட்டோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இப்ப நம்ம ஒண்ணு வேணும்னு பேராற்றல்கிட்ட கேட்கிறோம், பேராற்றல்கிட்ட சரணடைகிறோம்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா.
ஆனா நமக்கு நல்லதா இருந்தாதான் அது நமக்கு கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காது. அப்போ நம்ம எப்படி அதை பார்க்கணும்? எனக்கு சரி, எனக்கு நல்லதுன்னா நீ இதை கொடுப்ப, இல்ல நான் நினைச்ச வழியில கொடுப்ப, இல்லைன்னா வேற வழியில நீ அதை எனக்கு கொடுப்ப. அதுதானே சரணடைதல்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ நாம நினைக்கிற விஷயம் நடக்காம போனா கூட அது பேராற்றலோட விஷயந்தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு போற அளவுக்கு மனநிலைமை இருந்தாதான் அது சரணடைதல். அப்பதான் மேஜிக் நடக்கும். ஆனா நாம என்ன பண்றோம்னா, நமக்கு ஒண்ணு வேணும், அதை ரொம்ப கெட்டியா புடிச்சுக்கிறோம், அதை நீ செஞ்சு கொடு எப்படியாவது அப்படின்னு அதை ஃபோர்ஸ் பண்றோம். அப்படி நம்ம ஃபோர்ஸ் பண்ணும்போது நம்மளோட மனநிலையை நம்மளால ஒரு ஸ்டேபிளா வச்சுக்க முடியாது. ஏன்னா நம்ம ஹோல்ட் பண்றோம் இல்லையா, நம்ம ஒப்படைச்சிட்டோம்னு நினைக்கிறோம், பட் நம்ம மனசுலதான் அது நிக்குது. அப்ப அது நெருங்கும் போது, அது கிட்டக்க வரும்போது, அது சார்ந்த சில நிகழ்வுகள் நடக்கும்போது, நமக்குள்ள ஏற்படுற பயத்தை சரி பண்ணிக்கிறதுக்கு நம்ம நம்மளே தட்டி கொடுத்துக்கிற வார்த்தைகள் தான் நல்லது நடக்கும், பிரபஞ்சம் பார்த்துக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். ஆனா உண்மையிலேயே நீங்க நம்பும் போது இந்த வார்த்தைகள் உங்களுக்கு தேவையே இருக்காது. சோ அந்த ஹோப் வேற, இந்த விஷயம் வேற, சரிங்களா?
ஓகே.
அதனால ஓப்பன் அப்பா இருங்க. நான் கேட்டுட்டேன், எனக்கு இது ஆசை, கொடுத்தா சந்தோஷமா இருப்பேன், கொடுக்கலன்னா எனக்கு கிடைச்சா எவ்வளவு நல்லதோ அதை விட கிடைக்காது ரொம்ப நல்லதுன்றதுனால தான் அது உங்களுக்கு தராது. அதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ப்ரெஷரே கிடையாது.
ஓகே.
நீங்க உங்க வேலையை பார்ப்பீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அது நல்லாவே நடக்கும்.
ஆனா அது டெய்லி டெய்லி நம்ம சொல்லணும்னு அவசியமும் இல்ல. ஒரு தடவை சொன்னாவே போதுமா?
போதும் போதும். நீங்க நம்புனீங்கன்னா ஒரு தடவை தான் சொல்வீங்க.
ஓகே.
இப்ப நான் உங்ககிட்ட ஒரு வேலை சொல்றேன், ஒரு தடவை சொன்னா போதுமா, இல்ல டெய்லி உங்ககிட்ட வந்து அதை நான் சொல்லிட்டே இருக்கணுமா?
இல்ல, ஒரு தடவை சொன்னாவே போதும்.
ஏன்னா அதுதான் நம்பிக்கையோட வெளிப்பாடு.
ஓகே. அதுக்கப்புறம் இன்னொரு காலையில வந்து நம்ம ஒரு 3:30 to 4:30 அந்த டைம்ல நம்ம முழிச்சாலுமே ஒரு 5 மினிட்ஸ் போதும்னு சொல்றீங்க நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறதுக்கு. அப்பயுமே வந்து நம்ம அமைதியா இருந்தாவே போதுமா? இல்ல அப்பயும் வந்து அத சொல்லணும்னு நெசசிட்டியும் இல்ல காலையில பிரம்ம முகூர்த்தத்துலயும்?
அப்படி கட்டாயம் இல்லை, ஆனா அது கூட மனசு விட்டு பேசணும்னு தோணுச்சுன்னா தாராளமா பேசலாம். கேட்கறத கேட்கலாம், சும்மா பேசிட்டு இருக்கலாம். இல்ல அப்படி இல்ல, ஆனா நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா பேசுறதுங்கிறது ஆரம்ப கட்டம்தான்.
பிரபஞ்சத்தோட நீங்க ரொம்ப கனெக்ட் ஆயிட்டீங்கன்ற ஒரு ஃபீல் வந்துச்சுன்னா மௌனம் மட்டும்தான் நிலைக்கும், பேச தோணாது. ஸோ பேசுறது நல்லதுதான், தப்பு சொல்லலை. பட் அது ஸ்டார்டிங் ஸ்டேஜ். உங்களுக்கு பேச தோணுன்னா பேசுங்க, இல்ல அதை நினைச்சிட்டு அமைதியா உட்கார்ந்து இருக்கிறது தான் சுகமா இருக்கும். அது உண்மையிலே ரொம்ப பவர்ஃபுல். ஸோ அந்த மாதிரி இருக்கணும்னு நினைச்சா நீங்க அந்த மாதிரி இருங்க. ஆனா இது ரெண்டையுமே இப்படி இருந்தாதான் நமக்கு கனெக்டிவிட்டின்னு நினைச்சு நீங்க போய் சிக்கிக்க கூடாது. அதான் முக்கியமானது. உங்களுக்கு தூக்கம் வருது, உட்கார முடியல, 3 மணிக்கு எந்திரிச்சிட்டீங்க, தூக்கம் வந்தா தூங்கிருங்க. பேராற்றல் உங்களை ஒன்றும் சொல்லாது, நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால
Okay. Thank you. Thanks. Thanks a lot.
நல்லது, பேசலாம்.
சார், நம்ம டே டு டே லைஃப்ல நிறைய ப்ராப்ளம்ஸ் மீட் பண்றோங்க சார். சிறுசா இருந்தாலும் சரி, பெரிய ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, நம்மோட பிரச்சனைக்கு சொல்யூஷன் நம்மகிட்டயே தான் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
ஓகே.
ஸோ நம்ம மனசை எப்படி பயன்படுத்தி அந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது?
ஆமா.
ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன ப்ராப்ளம் இப்போ டெய்லி ஃபேஸ் பண்ற ஒரு குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், ஏன் நான் யாரு, என்னோட பிறப்பின் நோக்கம் என்ன, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம்.
ஸோ அதுக்கு மனசை எப்படி பயன்படுத்துறதுங்க சார்?
மனசை பயன்படுத்துறது அப்படிங்கிறத விட கவனம் கொடுக்கறது தான் முக்கியமானது.
ஓகேங்க.
இப்போ ஒரு விஷயத்த மனசுங்கிறது என்னன்னா, நீங்க எதுக்கு கவனம் கொடுக்குறீங்களோ அதை உள்ள எடுத்து ப்ராசஸ் பண்ணும்.
சரிங்க.
அதான் அது பண்ணும் இல்லையா? வேற எதுவும் பண்ண தெரியாது அதுக்கு.
ஆமாங்க.
இப்போ நீங்க ஒரு கண்ணு முன்னாடி ஒரு பொருளை பாக்குறீங்க, அந்த பொருள் அழகான பொருளா இருக்கு அப்படின்னா நீங்க பார்த்தோன்னே அதை கவனம் கொடுத்தோன்னே இந்த அழகை பார்த்து அது ரசனையா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதை அப்படியே உள்வாங்கி அதுக்கான சிந்தனைகளையும் உணர்வுகளையும் உருவாக்கும். நீங்க நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. இதே இது வந்து ஒரு நினைவா நமக்குள்ள இருக்கும். நம்ம திரும்ப எப்ப இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி பேசினாலோ நினைச்சாலோ நமக்கு அது ரீவைண்ட் பண்ணி காட்டும், இந்த மாதிரி ஒண்ணு நம்ம பார்த்தோம் செஞ்சோம் அப்படின்னு. அப்ப அதோட வேலை என்னன்னா, நாம எதுல கவனம் செலுத்துறோமோ அதை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நம்ம நினைவுபடுத்தி பார்க்கும்போது நமக்கு கொடுக்கறதுக்கு தான் அதோட வேலை.
ஓகே.
ஆனா இது ஏன் வந்து நம்ம இதை சரியா வழி நடத்தணும் அப்படின்னா, நாம எப்படி கவனிக்கணும், எப்படி செயல் செய்யணும், ஒரு செயல்ல ஈடுபடும் போது என்ன மாதிரியான மனநிலைமையில ஈடுபடணும், இதெல்லாம் வந்து நமக்கு அடிப்படையான விஷயங்கள். அதெல்லாம் நம்ம மிஸ் பண்றதுனால என்ன ஆகுதுன்னா, அரைகுறையான சிந்தனைகள் நிறைய மனசுல சேர்ந்து போயிடுது. ஒரு வேலை பார்த்துட்டு இருப்போம், அதுல முழுமையா ஈடுபடாம ஏதோ ஒரு அரைகுறையான சிந்தனையில வேலை பார்த்துட்டு நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டீங்க, அடுத்த வேலைக்கு போயிட்டீங்கன்னா அது அப்படியே மிச்சமா நிற்கும் தெளிவு இல்லாததுனால.
ம். ஓகே.
அப்படியே அது ஒரு ப்ராசஸா உங்க மனசுக்குள்ள ஓட ஆரம்பிக்கும். இப்படி நீங்க செய்யற வேலைகள் எல்லாமே அரைகுறையாவே வந்துச்சுன்னா இது எல்லாமே சேர்ந்து எதுக்குமே தெளிவு கிடைக்காம ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மனசு தன்னைத்தானே இயக்குறதுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த எண்ணங்கள் எல்லாமே வெளிப்பட முடியாம இந்த ஓவர் திங்கிங்கிறது இங்கதான் ஸ்டார்ட் ஆகும்.
அப்ப என்ன நடக்கும்? உங்களால ஸ்டேபிளா இருக்க முடியாது. நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை நீங்க நினைக்கவே முடியாது. அது ஒரு நோக்கத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும். அந்த குழப்பமான மனநிலைமையில உங்களுடைய உணர்வு நிலையும் எப்பவுமே குழப்பமா மட்டும்தான் இருக்கும் இல்லையா? இதுதான் நடக்குது நமக்கு.
ஆமாங்க சார்.
அப்ப முதல்ல நம்ம என்ன செய்யணும்?
ம்.
மனசோட இந்த நிதர்சனமான அடிப்படை அமைதிக்கு கொண்டு வரணும். அதுக்கு என்ன நடக்குது, எப்படி ஏதுங்கிறதெல்லாம் கவனம் பண்ணி நம்ம படிப்படியா கொண்டு வரணும். இந்த ஒரு விஷயத்த பண்றதுக்கு தான் நம்ம அந்த 21 நாள் வகுப்பு இப்ப போட்டோம். அது படிப்படியா போயிட்டு இருக்கு. அப்ப அதை நீங்க ப்ராசஸ் பண்ணும்போதுதான் அதை நீங்க, ஏன்னா இது நம்ம சும்மா உங்ககிட்ட சொல்லி நீங்க அதை செஞ்சிட முடியுமான்னா எனக்கு அது தெரியல.
ஓகேங்க சார்.
ஏன்னா அதை பத்தி நம்ம காணொலியிலேயும் நிறைய பேசியிருக்கேன், நீங்க கேட்டிருப்பீங்க.
ஆமாங்க சார். நெறைய விஷயம் எல்லாரும் சொல்றாங்க நிகழ்காலத்துல வாழணும் அப்படின்ட்டு.
ஆனா
பட் நம்ம எப்பவுமே
ஆமா, ஆனா அதை எப்படி செய்யறது? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் அது மாறும். அதோட ஆழம் என்ன?
ஆமாங்க சார்.
இது ஏன் நம்ம நிகழ்காலத்துல இருக்கணும்? உண்மையிலே நிகழ்காலத்துல இருக்கிறதுனா என்ன?
ம்.
இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. அப்ப நம்ம வந்து ஏன்னா ஒரு கேள்விக்கு இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிற வகையில நான் ஒரு பதில் சொல்லுவேன், சரியா?
ம். ம்.
இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு கேள்வி இருக்கும். இப்ப நான் சொல்ற பதிலை வச்சு அவங்கவுங்க கேள்விக்கு அவங்க ஒவ்வொரு மாதிரியான பதில்களை எடுத்துப்பாங்க.
ம்.
ஆனா இது 30% பேருக்கு தான் பொருந்தும், 70% பேருக்கு இது பொருந்தாது, மிஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
இதனாலதான் காணொளிகள்ல பண்றதை வச்சு நம்ம சில விஷயங்களை ட்ரை பண்ணும்போது விஷயங்கள் மிஸ் ஆகுது. நாமளா ஒரு புரிதலுக்குள்ள வந்து அதுக்கப்புறம் நம்ம அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி திரும்ப திரும்ப எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நீங்க அந்த ஒரு புரிதலுக்குள்ள வரும்போது அதுக்கப்புறம் ஒரு தெளிவு கிடைக்கும்.
ம்.
ஆனா நம்ம தொடர்ந்து அதை சோதிச்சு பார்க்கணும். இப்ப நான் சொன்னாலும் நீங்க எங்க கேட்டாலுமே நீங்க அதை செஞ்சு பார்க்கணும்.
ஓகேங்க. ஓகே.
அப்ப இந்த மனசை அமைதியா வைக்கிறதுக்கு என்ன பண்றது? அப்ப முதல்ல மனசு என்ன பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அது அமைதியா இருக்கிறது எப்படின்னு நமக்கு தெரியும், சரிங்களா? நான் சஜஸ்ட் பண்றது என்னன்னா, சும்மா உட்காருங்க.
ஓகே. ஓகே. ஓகேங்க.
ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது சும்மா உட்காருங்க. மெடிடேஷன் பண்ண சொல்லல, சும்மா உட்காருங்க.
சரிங்க.
எப்படி உட்கார்ந்துப்பீங்களோ அது உங்களுடைய சௌரியத்தை பொறுத்து உட்கார்ந்துக்கங்க. ஆனா சும்மா உட்காருங்க.
சரி சார்.
என்ன நடக்குதுன்னு பாருங்க. மாற்றங்கள் நிறைய நடக்கும், உங்களுக்கே நிறைய கிளாரிட்டி கிடைக்கும். நான் ஏன் இது சொல்றேன்றது உங்களுக்கும் புரியும். நல்லது.
நன்றி.
ஒரு மெசேஜ்ல கேள்வி வந்திருக்கு, வாய்ப்புகளை எப்படி உருவாக்குறது? எப்ப வாய்ப்புகள் உருவாகும்? வாய்ப்புகளை உருவாக்குறதுங்கிறது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க தெளிவுபடுத்தி அதுல உறுதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உருவாக்குற வாய்ப்பு உங்களை தேடி வரும். அப்படிதான் வாய்ப்புகள் உருவாகும்.
ஆனா நாம நேரடியா வாய்ப்பை உருவாக்கணும். எனக்கு இப்படி ஒண்ணு இருந்தா நல்லா இருக்கும், இப்படி ஒண்ணு இருந்தா நல்லா இருக்கும் நம்ம கேட்கலாம், ஆசைப்படலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதுல தெளிவா இருந்தீங்கன்னா, அதுல உறுதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கான சரியான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா கிடைக்கும். ஒரு வாய்ப்பு விட்டுட்டோம்னா இன்னொரு வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அப்படி பார்த்தா இந்த உலகத்துல யாருமே முன்னுக்கு வந்திருக்க முடியாதுன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா வாய்ப்பை மிஸ் பண்ணாதவங்க யாருமே இருக்க முடியாது. உண்மைதானே? அப்போ திரும்ப திரும்ப நம்ம ஒரு உறுதியோட இருக்கும்போது நமக்கான வாய்ப்பு நமக்கு தரப்படுது. இயற்கை நம்மளை அப்படியெல்லாம் விட்டுறாது. அதனால நம்புங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தெளிவா பிடிச்சுக்கங்க. அப்படி நீங்க தெளிவா உறுதியா இருக்கும்போது, உங்க சிந்தனைகள் உங்களுக்கு தேவையான பாதையில இருக்கும்போது, உங்க வழியில இருக்கிற தடைகளும் உடையும், புது வாய்ப்புகளும் உருவாகும். இந்த ரெண்டுமே அங்கதான் நடக்கும். நல்லது.
இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதை உங்களுடைய உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.